என்ன டீ, என்ன பச்சைக்கிளி, எதுக்காக என்ன தனியா கூட்டிட்டு வந்த இப்போ?
என்ன பண்ணு, உங்க ஆச்சி சொன்னாங்கல்ல ஏதோ வைத்தியரு நாட்டு வைத்தியம் மருந்து அப்படி இப்படின்னு, அதை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஐயோ போது நிப்பாட்டுட்டி, நீ வேற ஆரம்பிக்காத. எப்ப பார்த்தாலும் ஏன் தான் எல்லாரும் இப்படி போட்டு பாடா படுத்துறீங்களோ தெரியல. குழந்தை குழந்தைன்னு போட்டு என்னை கொலையா கொல்லிட்டு கிடக்கீங்க. ஏன்டா பொண்ணா பொறந்தமோன்னு தோணுது எனக்கு. இந்த குழந்தை விஷயம் தான் என்னைய போட்டு ரொம்ப மண்டையை போட்டு உருட்டிட்டே கிடக்கு. என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய பிரச்சனை நான் இப்பதான் சந்திக்கிறேன்.
ம், இதுக்கேவா இப்படி சலிச்சுக்கிட்ட எப்படி? பாரி, ஆச்சி சொன்னதுலயே ஒரு அர்த்தம் இருக்கு. அவசரப்பட்டு உன் வீட்டுக்காரர் பேசுன மாதிரி நீயே வேண்டாம்னு எடுத்து உடனே கவுத்து விட்டுறாத. முயற்சி பண்ணணும். ஒரே வழியில முயற்சி பண்ணோம்னா முடியாது. நாலா பக்கமும் இருக்கிற எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டியா ஏதாச்சும் ஒரு வழியில நமக்கான வழி பிறக்கும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. நீ ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரைன்னு போய் செலவு பண்ணி சாப்பிட்டா மட்டும் சரியாகாது. கடவுள் நம்பிக்கை இருக்கணும். கோயில் பரிகாரம் மத்தபடி நாட்டு வைத்தியம் எல்லாத்தையும் பண்ணி பார்க்கணும். நமக்கான வழி நிச்சயம் எதுலாச்சும் ஒன்னையாச்சும் இருக்கும் பாத்துக்க. லட்ச லட்சமா பணத்தை கொண்டு போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கொட்டுறதுக்கு ஆட்டி சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்து அவங்க சொல்ற மருந்து சாப்பிட்டு பார்க்கலாம்ல. அதை எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுன்னு ஆச்சி சொல்லுது. அப்புறம் என்ன, இதுலயும் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போமே. ஒருவேளை இதுலயும் நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
பார்த்தல பார்த்தல என் வீட்டுக்காரர் எப்படி கோச்சுக்கிட்டு சாப்பிடாம எந்திரிச்சு போனாருன்னு பாரு.
அவரு ஆம்பளை, அவருக்கு என்ன, வீட்டுல சாப்பிட்டோமா வேலைக்கு போனோமா மறுபடியும் வீட்டுல வந்து சாப்பிட்டோமா உறங்கணுமான்னு அவர் பாட்டுக்கு கிடப்பாரு. ஆனா நீ அப்படியா பொம்பளை, நாலு நல்லதுக்கு கெட்டதுக்கு அக்கம் பக்கத்து வீட்டுக்கு தண்ணி பிடிக்க பாத்திரம் கழுவ மளிகை சாமான் வாங்கன்னு அங்கேயும் இங்கேயுமா நாம அலைஞ்சிட்டு கிடக்கோம். ஆனா போற வர இடத்துலலாம் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்டு நம்மள கொலையா கொண்டு வாங்க பாத்துக்க. அந்த கஷ்டம் எல்லாம் ஆம்பளைங்களுக்கு அவங்களுக்கு என்ன புரியும்? ஏதாச்சும் ஒண்ணு சொன்னேன்னு வச்சுக்க, ஓஹோ அப்படியா சரிதான் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனா உண்மையில எத்தனை பேரு பொண்டாட்டியோட இடத்துல இருந்து யோசனை பண்ணி பார்த்துருப்பாங்க சொல்லு பாப்போம். அவ்வளவு ஏன் அவங்களெல்லாம் கேள்வி கேட்டா கூட அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா நாம அப்படியா வாய் அடிச்சு போய் அமைதியா நிப்போம். மத்தவங்க பேசுறதெல்லாம் காதுல கேட்க முடியாம சலிச்சுக்கிட்டு கதறி அழுத்திட்டு கிடப்போம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மாமியார் கூட என்ன பேச்சு பேசிச்சு பாத்தியா? அதெல்லாம் ஓரம் கட்டி தானே வச்சிருக்கீங்க. அப்படி இருந்தோம் உன் விஷயத்துல எப்படி வாயாடுது பாரு. காரணம் உனக்கு குழந்தை இல்லைன்னா உன்னை ஏதாச்சும் ஒரு குறை சொல்லி குத்தி குத்தி காட்டிட்டே இருக்கணும். அப்பதான் நீ மேல எந்திரிச்சு வர மாட்டேனே அந்த கிழவி நினைச்சிட்டு கிடக்கு. அதுக்கெல்லாம் நீ ஒரு நல்ல பதிலடி கொடுக்கணும்னா நீ முதல்ல ஒரு குழந்தைய பெத்துக்கணும். இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்தே ஆகணும். அம்பிட்டுதான்.
என்ன பண்றது, என் மாமியார் பேசும்போது எனக்கு கோவம் கோவமா தான் வந்துச்சு. நல்ல தலைமையில நாலு நங்கு நங்குன்னு வைக்கணும் தான் தோணுச்சு. ஆனா அது பேசுறப்போ அதுலயும் ஒரு உண்மை இருக்குல்ல.
என்ன உண்மை என்ன உண்மைன்னு கேக்குறேன். ஒரு உண்மையே இல்ல. அந்த டாக்டர் அம்மா தான் சொல்லிச்சுல, பத்துல எட்டு பொண்ணுங்களுக்கு இந்த காலத்துல வரக்கூடிய சாதாரண பிரச்சனை தானே, அப்புறம் நீ எதுக்கு பயப்படுற? அதெல்லாம் கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் சரியாயிடும்னு சொல்லிச்சுல்ல. அந்த வைத்தியருக்கு பணம் கூட உங்க ஆச்சியே தரேன்னு சொல்லிப்பிடிச்சு. ஏதோ பணம் கொடுக்க முடியல கஷ்டம் அப்படின்னா கூட பரவாயில்ல, அதான் உங்க ஆச்சி பணம் கட்டுறேன்னு சொல்லிச்சுல. இந்த பாரு, எப்படியாவது உன் புருஷங்கிட்ட பேசி சமாதானப்படுத்தி இதுக்கு ஒத்துக்க வையி. எல்லா வழியிலும் நம்ம முயற்சி பண்ணாத நமக்கான வழி கண்டிப்பா பிறக்கும்.
பொண்ணுங்களா மகாலட்சுமின்னு சொல்றாங்க. அந்த மகாலட்சுமிய மாமியாருக்கு மரியாதை இல்லாம பேசுறாங்க. மற்றவங்களும் குறை சொல்லிக்கிட்டே கிடக்காங்க. இப்ப குழந்தை இல்லைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. பொண்ணா பொறுக்கிறதே பாவம்.
ஆமா, இந்த உலகத்துல நீ மட்டும் இல்ல, நான் மட்டும் இல்ல, எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்லுவோம். என்ன தெரியுமா?
அட கடவுளே, எனக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியறோம். ஆனா உண்மையில ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாரு பாப்போம். நம்மளையும் தாண்டி பெரிய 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 கஷ்டத்துல அனுபவிக்கிறீங்க இந்த உலகத்துல எத்தனையோ பேர் கிடக்காங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது நாம எவ்வளவோ மேலே நினைச்சு சந்தோஷப்படணும். கை கால் இல்லாம உடம்புல குறையா பிறக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இருக்க இடம் இல்லாம, போட்டுக்க துணி இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம, புயல் வெயில் மழைன்னு எத்தனை பேர் ரோட்டோட படுத்து கிடந்து கஷ்டப்பட்டு கிடக்காங்க. ஆனா நாம அப்படியா நல்ல துணியை போட்டுக்கிட்டு மூணு வேளையும் மூக்க பிடிக்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு வீடுன்னு எல்லாமே இருக்குல்ல. அப்படி பார்க்கும்போது நாம எவ்வளவு மேலே, அதெல்லாம் நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும். ஆனா அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறது கிடையாது. எதுவுமே கண்ணுக்கு தெரியாம இருக்குது பத்தியா, அதை நினைச்சு புலம்ப வேண்டியதுதான். உடனே லட்ச லட்சமா பணத்தை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில கொட்டல, அதுக்கு பதிலா ஆட்சி சொன்ன இந்த வழியில ஃபாலோ பண்ணலாம்ல. உன் மாமியாருக்கு பதிலடி கொடுக்கணும்னா அதுக்கு முதல்ல நீ ஒரு பாப்பாவை பெத்துக்கணும்.
கரெக்டு தான். அந்த கேள்வி ரொம்ப தான் ஓவரா பேசிட்டு கிடக்கு. நானும் எங்கன்னா போய் தொலையட்டும், மலையை பார்த்து நாய் கொலைக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு நானும் என் வழியில அமைதியா கிடைக்கும். அப்பயும் அந்த கேள்வி என் வழியில சீண்டிட்டு கிடக்கு. எனக்கு குறை குறைன்னு சொல்லி என்னைய உண்மையில குறையாக்கி விட்டுச்சு. அந்த கேள்விய ஏதாச்சும் ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும்.
ஆ, இதுதான் சின்ன பொண்ணு இப்ப பேசுற பத்தியா, இதுதான் கரெக்ட். இப்ப சொல்லு, உன் மாமியாரை என்ன பண்ணலாம்?
ம், மண்டை மேலே அடிக்கணும் போல இருக்கு. ஆனா மாமியார போயிடுச்சே. ஆயிரம் தான் இருந்தாலும் என் புருஷனுக்கு அம்மா, அவங்க அம்மாவை அடிச்சுனா உடனே என் புருஷனுக்கு ரோசம் வந்துடும். அப்புறம் ஏன்டி என் அம்மா அடிச்சுன்னு திருப்பி அந்த ஆளு என்னையும் அடிப்பாரு. அதனால வேண்டாம், வேற ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்.
ம், வேணா சாப்பிடுற சாப்பாட்டுல மண்ணு வாரி போட்டுருவோமா?
ஐ, மண்ணு வேணா, வேணும்னா சாப்பிடுற சாப்பாட்டுல குழம்புல மிளகாத்தூளை கொட்டி விட்டுருவோம். இவ்வளவு நாளா எங்களை பார்த்து எம்பிட்டு நாளா வயிற்றுச்சல இருந்திருக்கோம். இன்னைக்கு ஓச்சி சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு ஓவரா என்னையே எதிர்த்து பேசுது இல்ல, அது சாப்பிடுற சாப்பாட்டுல குழம்புல மிளகா பொடியும் உப்பையும் கொட்டி விட்டுருவோம். மூக்கு வாயெல்லாம் தின்னுபிட்டு எரியட்டும்.
ஐத்தலக்கா
ஐத்தலக்கா. ஆமா, இப்ப மணி என்னாச்சு?
Just twelve thirty.
அப்ப என் மாமியார் கொட்டிக்கிற நேரம் தான். அப்ப நாம போய் குழம்புல மிளகாத்தூளை கொட்டி விட்டுருவோம்.
சூப்பரு, நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது, உடனே நல்லபடியா செஞ்சு முடிச்சிடணும்னு எங்க ஆயாவோட ஆயா சொல்லியிருக்கு. வா போவோம்.
கிளை சின்ராசே, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? பெரியவங்க பேசும்போது இப்படிதான் பாதிலேயே எது தெரிஞ்சு பேசிட்டு எழுந்திரிச்சு வருவியாக்கா? அப்பா, நான் ஒண்ணும் வேணும்ட்டு செய்யல. எதுக்காக இப்ப எல்லாரும் குழந்தை குழந்தைன்னு சொல்றீங்க? ஏண்டா எங்களுக்கும் வயசாயிட்டு இருக்குல்ல, எங்களை பத்தி ஒரு நாளாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா? கால காலத்துல ஒரு பேரனோ ஒரு பியாச்சிய பார்த்து அதுங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதா? ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு குழந்தை பத்தி உங்களுக்கு வேணா பெருசா யோசிக்காம இருக்கலாம். ஆனா எங்களை பத்தி யோசனை பண்ணி பாருங்க, எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. ஏற்கனவே கடன் சுமைய கழுத்தை நெரிச்சிட்டு கிடக்கு. இப்போ குழந்தைய பத்தி யோசிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட ஒரு நிமிஷம் கூட டைம் இல்லப்பா. நான் தான் சொல்லிட்டேன்ல, கடவுள் கொடுக்கும் போது கொடுக்கட்டும். அதை விட்டுட்டு இங்க போ அங்க போ, இந்த மருந்து சாப்பிடு அதை சாப்பிடு இதை செய்யு ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டா சின்ன பொண்ணு இடத்துல இருந்து நீ ஒரு நாளாவது யோசனை பண்ணி பார்த்திருக்கியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட உன் அம்மா சின்ன பொண்ணை பார்த்து குறை இருக்கு, அதனால தான் அவளுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னான். ஆனா நீ அதை பத்தி எதுவும் பேசிக்காம அமைதியா இருந்துட்ட. ஒரு வார்த்தை என் பொண்டாட்டி பத்தி நீ ஏமா அப்படி பேசுறேன்னு நீ பேசிருப்பியா? ஆனா நீயும் அந்த நேரத்துல அமைதியா தானே இருந்த.
அது எப்பா எனக்கு அந்த டைம்ல நான் எதுவும் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இப்படித்தான்ப்பா நாம ஒரு ஏதாவது ஒரு யோசனையில பாட்டு நம்ம பாட்டுக்கு வேலை உண்டு நம்ம உண்டுன்னு கிடப்போம். ஆனா பொம்பளைங்க அப்படியா சொல்லு பாப்போம். பொழுதுக்கு வீட்டு வேலையை செஞ்சுவிட்டு போய் டிவி பார்க்கலான்ட்டு உட்காரும் போதுதே டிவியில மாமியார் கொடுமை, மருமக கொடுமை, இந்த மாதிரி நாத்தனார் கொடுமை, குழந்தை இல்லாத கொடுமைன்னு ஏகப்பட்ட சீரியலை போட்டு சாவடிக்கிறான். அதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு சிரிப்பா வரும்னு சொல்லி பார்ப்போம். நமக்கும் குழந்தை இல்லையன்ற நினப்பு தான் வரும். எங்களை உடுப்பா அவங்க ஆட்சியை நினைச்சு பாத்தியா? பேத்திக்கு ஒரு கொள்ளு பேரனோ ஒரு கொள்ளு பேத்தியோ பார்க்கன்ற ஆசை அவங்களுக்கு இருக்காதா? ஆல்ரெடி அறுபது எழுபது வயசு மேல தாண்டி போயிடுச்சு. அவங்களுக்கும் ஒரு பேத்திக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல. அவங்களால முடிஞ்ச முயற்சி எடுக்கிறாங்க. அது ஏன் நீ வேண்டான்னு சொல்ற? அவங்க மனசு கஷ்டப்படும் சின்ராசு. சரிப்பா, இதுக்கு மேல உங்களோட விருப்பம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ சரின்னு சொல்லிட்டுல இனிமேட்டு நடக்கிறதுலாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ எதை பத்தி கவலைப்படாத. இப்படி தனியா வந்து உட்காந்துருந்தா அதுக்கப்புறம் சம்மந்தியமா என்ன நினைப்பாங்க சொல்லு. வா, எல்லாரும் கும்பலா உட்காந்துருக்கும் போது நீ மட்டும் இப்படி வந்து உட்காந்துருக்கிறது நல்லது இல்ல. எந்திரிச்சு வா போவோம்.
ஏட்டியா, நீ எதுக்கு கவலைப்படாத, நான் இருக்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சரியா? தைரியமா இரு.
ஆச்சி என்னைய மன்னிச்சிடுங்க. நீங்க பேசிட்டு இருக்கும்போது அவசரப்பட்டு கோவப்பட்டு நான் எந்திரிச்சு போயிட்டேன். தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிடுங்க ஆச்சி.
ஐயோ மாப்பிள, என்ன மாப்பிள நீங்க போய் என்கிட்ட மன்னிப்புல கேட்டு கிடக்கீங்க? இந்த பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன். உங்க மனசு பத்தி எனக்கு தெரியாதாக்கா? நீங்க எதுக்கு மாப்பிள என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? நான் முதல்ல தப்பா நினைச்சுக்கிட்டா தானே உங்களை மன்னிக்கணும் சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சரி விடுங்க. ஆ ready ready ready, evening snacks ready. ஆ சூடான சூப்பரான சுவையான சுட சுட masala puri ready, evening snacks ready. சூடா இருக்கு, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்க, அப்பதான் சூப்பரா இருக்கும்.
எடி பச்சைக்கிளி, என்ன எல்லாம் ரெடியா?
ஆ டமக்க டும், எல்லாம் ரெடி. உன் மாமியார் கிழவிக்கு ஒரு கப்பு நல்ல கலர்ஃபுல்லான மிளகா பொடி கொட்டி கலந்து கொண்டாந்துருக்கி. அது ஒரு ஸ்பூன் வாயில வச்சுச்சுன்னா வாய் ஐயோ அம்மானு பத்திக்கிட்டு எரிஞ்சு ஆட ஆரம்பிச்சிருமில. இன்னும் அடுத்த அஞ்சு நாளைக்கு அப்புறம் சாப்பாடே எடுத்து வாயில வைக்க முடியாது. அந்த அளவுக்கு மிளகா பொடியை கொட்டி வச்சிருக்கி, நீ கவலையப்படாத. இப்போ ஒரு தரமான சம்பவம் இங்க இருக்கு. ஆ
ஓகே ஓகே, குடு குடு, எல்லாருக்கும் குடு.
ஏடியாலா, இப்பதானே சாப்பிட்டோம், அதுக்குள்ள என்னத்தை கொண்டாந்துருக்கீங்க? என்னடி இது?
ஆச்சி இது தெரியாதா? சாயங்காலம் ஆனாலே ஏதாவது சாப்பிடணும்னு வரும் வெறி. அந்த நேரத்துல வாங்கி சாப்பிடணும் இந்த மசாலா பூரி.
எனக்கு மசாலா பூரியா? ஏடி மண்டை கஷாயம் பிடிச்சோல, பூரி மசாலா கேள்விப்பட்டிருக்கேன், இது என்னடி மசாலா பூரி புதுசா கிடக்கு?
சம்மந்தி அம்மா ஊர்ல இதெல்லாம் சாப்பிட்டது இல்ல போல இருக்கு.
அதே நான் சொல்றேன் அஜி, இந்தா நாமெல்லாம் காலையில புச்சு புச்சுன்னு பூரியா மசாலா உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடுவோம்ல, அதுக்கு பேரு பூரி மசாலா. ஆனா இது அப்படி கிடையாது. மசாலாவுல பூரியை நறுக்கி போட்டு மசாலா அதிகமா இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு மசாலா பூரி. இங்க சாயங்கால டைம்ல இதுதான் அதிகமா விரும்பி சாப்பிடுவோம். ஷப்பா, இந்த மசாலா பூரிக்கு இப்படி ஒரு மாங்கு மாங்குன்னு விளக்கம் கொடுத்த முதலாளி இவ்வளவுதான் கிடப்பா. எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. சை
ஏதாவது கொடுத்தா நீ என்ன சாப்பிடாமலே இருக்கே, வேண்டாம்னா சொல்ற, அடுத்த நிமிஷம் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி திங்கிறல்ல. என்னமோ நீ சாப்பிடாதது மாதிரியே பேசுற. இந்த டைலாக்லாம் நீ சொல்லாத, உனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. வாயை பொத்திட்டு இரு.
அடிச்சி மைண்ட் வாசல் நினைச்சு சத்தமா பேசிட்டு போல, அதான் இந்த மனுஷன் காதுல ஊந்துச்சோ.
என்னடி இது ஏதோ இலை உள்ள சொல்லுறீங்க. இதெல்லாம் துண்ணா எது ஏகப்பட்ட நோய் வரதான் செய்யும். நீ ஏதாவது திங்கணும்னு ஆசைப்பட்டோம்னா வீட்டிலேயே போண்டா சுட்டு வடை சுட்டு துண்ணுனா அதை விட்டு விட்டு இப்படி கண்ட கண்டதை கடையில போய் வாங்கி துண்ணோம்னா அப்புறமேட்டுக்கு கண்ணுக்கே தெரியாம எல்லா வியாதி வரதான் செய்யுது. என்ன செய்யறதோ அந்த காலத்துல நாங்கெல்லாம்.
ஐயோ ஆச்சி, தயவு செஞ்சு அந்த காலம் அந்த காலம்னா உடனே ஆரம்பிச்சிடாதே. அதை பத்தில எங்கேயும் பேசாத ப்ளீஸ்.
அதுக்கு இல்லடியா, ஏதாவது திங்கணும்னு தோணுச்சுன்னா உடனே கேவர் மாவு அரைச்சி வச்சிருப்போம். அதுல முருங்கைக்கீரையை உரியா போட்டு ஒரு வெங்காயத்தை நறுக்கி போட்டு தவா மேலே தட்டி கேவர் மாவை அடைய சாப்பிடுவோம். அது உடம்புக்கு ஆரோக்கியம்ல. அதை விட்டுவிட்டு என்னத்தையோ பூரியோ ஏதோ சொல்றீங்க. என்ன பண்றது, இதெல்லாம் எனக்கு பிடிக்க கூட பிடிக்காது. ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வேணும் வேணும்னு கேட்டுட்டே கிடப்பீங்க. அந்த அளவுக்கு ருசி நல்லா இருக்கும். இது தாண்டி எனக்கு இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட பிடிக்காத விஷயமே. பாரு, வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களே, அதை சாப்பிட்டா நாம ரொம்ப காலத்துக்கு வாழ்வுமானே ஏதாவது யோசனை பண்றீங்களா? வாய்க்கு ருசியா சாப்பிடுறது எல்லாமே நம்ம வாழ்க்கையே கெடுக்கிறது தான். வாய்க்கு ருசியா இருக்கணும்னே கண்ட கண்ட மசாலாவையும் கண்ட கருமத்தையும் ஊத்தி ஊத்தி செய்யறாங்க. அதை நாமளும் வயிச்சு வச்சு நக்கி சாப்பிட்றோம். அதனால தான் நம்ம உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனை வருது. ஆனா பாரு, கம்மங்கூழு கேப்பங்கூழு குடிக்க சொன்னா கேள்வி மேலே கேள்வி கேட்பீங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்வீங்க. அதுல ஒரு ருசியும் கிடையாது. ஆனா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இந்த காலத்துல ஃப்ரை ரைஸ் ஏதோ ரைஸ் எல்லாம் சாப்பிடுறீங்க, அதுல கண்ட கண்ட கருமத்தெல்லாம் ஊத்தி வைக்கிறானே, அதெல்லாம் மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆச்சி தயவு செஞ்சு உன் புராணத்தை நிறுத்து. எப்ப பார்த்தாலும் நைய நையன்னு பேசிக்கிட்டு நீ அந்த காலத்து ஆளுதான், அதுக்குன்னு ஓவரா அட்வைஸ் பண்ணாதே. எங்களுக்கு அதெல்லாம் கேட்கறதுக்கே பிடிக்கல.
ஆமாம்பியா, நான் எது சொன்னாலும் உனக்கு கசக்கு தான் செய்யும். நான் சொன்னது உண்மையா நெசமா பொய்யான்னு நீ யோசனை பண்ணி பாரு பாப்பா. வாய்க்கு ருசியா இருக்குது சாப்பிடுறியே, உன் உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வராம இருக்குமா சொல்லு பாப்பா.
சம்மந்தி அம்மா சொல்றது சரிதானே?
ஆ அப்படி சொல்லுங்க சம்மந்தி.
நம்ம ரொம்ப நாள வாழ்றோமா இல்ல சீக்கிரமா சாவறோமான்னு முடிவு பண்றது நம்ம சாப்பிடுற சாப்பாடு தியா. இப்ப இருக்கிறத எல்லாத்துலயும் கலப்படுங்க. அதனாலதான் பட்டு பட்டுன்னு ஹார்ட் அட்டாக் வந்து பொட்டு பொட்டுன்னு எல்லாரும் செத்து போயிடுறாங்க.
அட கடவுளே, ஒரு மசாலா பூரியா வாங்கிட்டு வந்தேன். எல்லாரும் வாங்கி சாப்பிடுவீங்கன்னு பார்த்தா இப்படி மாங்கு மாங்கன்னு மாத்தி மாத்தி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே.
சம்மந்தி அம்மா, வெளியே இருக்கிற சாப்பாட்டு ஆபத்துத்தியா? அதுக்குன்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் அதை வாங்கி சாப்பிடுறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. பிள்ளைகள்லாம் ஆசைப்படுதுங்கள. நீங்க வேற இது நாள் வரைக்கும் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லைன்னு வேற சொல்றீங்க. ஒரு முறை சாப்பிடுங்களே.
ஆ மானான்னு சொன்னா மட்டும் விடுவா போறீங்க. சரி கூடுங்க, உங்களை கண்டு சாப்பிடுறேன்பா.
அப்பாடியோ, இந்த ஆச்சி சாப்பிடுறதுக்குள்ள பாதி உயிர் என் உடம்புல இருந்து ஆவியா போயிடும் போல இருக்கு. ஏன் பச்சைக்கிளி, நீ என்ன எல்லாரும் வாயும் பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் பிளேட்டை மாத்தாம கரெக்டா கொடு, கரெக்டா கொடு.
ஐயோ எம்மா எரியுது எரியுது வாயில எரியுது. ஐயோ எம்மா என்னால தாங்க முடியல. ஐயோ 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 எம்மா.
சக்சஸ். எப்படி பச்சைக்கிளி சொன்ன மாதிரியே பத்திக்கிட்டு எரியுது போலியே. என் மாமியார் பறந்து போயிடுச்சே.
ஆ சும்மாவா? ஒரு கப்பு சிகப்பு மிளகா பொடி. எப்படி ஒரு கப்பு சிகப்பு மிளகா பொடி கலந்துருக்கும்ல. இனிமேட்டு உன்னை பத்தி ஏதாவது குறை சொல்லும். இவ்வளோ நாளா உன்னைய பத்தி ஏதாவது ஒண்ணு பேசிட்டே கிடந்துச்சுல, இனிமேட்டு பேசுறதுக்கு வாய் இருந்தா தானே பேசும். எப்படி ஓடி போச்சு பார்த்தல.
சூப்பரடி, இப்பதான் எனக்கு சந்தோஷமா கிடக்கு. இந்த கேள்வியை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்னு நான் நினைப்பேன். அப்புறம் சரி போனா போது ஐயோ பாவன்னு மன்னிச்சு விட்டுருவேன். ஆனா அது என்னைய மதிக்காம ரொம்ப ஆடிட்டு கிடந்துச்சு. இனிமேட்டு பாரு, அடுத்த அஞ்சு நாளைக்கு சோறு எடுத்து அந்த வாயில வைக்க முடியாது போல இருக்கே.
ம், இனிமே நடக்கிற ஆட்டத்தை பாரு. என்னாச்சு சம்மந்தமாக்கு இப்படி எந்திரிச்சு ஓடுறாவோ? ஐயோ ஐயோ எம்மா எரியுதே. ஆ ஆ ஒரு பக்கெட் தண்ணி ஊத்தி வாயால எரியுதே. ஆ
ஏய், என்னாச்சு உனக்கு? பைத்திய மாதிரி கத்திட்டு கிடக்க.
ஏன் சொல்ல மாட்டீங்க? எவ்வளவு ஒருத்தி வேண்டாத வேலையை பார்த்து விட்டுருக்கா போல. காரம் காரம் வாயில வச்சது மொத்த வாயெல்லாம் எரியுதே. ஆ எரியுதே. ஆஹா,
என்னது காரமா? காரம்லாம் ஒண்ணும் இல்லையே, கரெக்டா தானே இருக்கு.
அதானே கடையில விற்கிறவன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே செய்வான். உங்க ஒருத்திக்கு மட்டும் எப்படி காரத்தை கொட்டி வச்சிருப்பானா?
அதானே, இங்க பாரு, உன்னால இந்த வீட்டுல பிரச்சனை பண்ணாம சும்மா இருக்கவே முடியாதா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடக்க. சும்மா அங்கிட்டையும் காரம் இருக்கு மோரம் இருக்குன்னு சொல்லிட்டு கிடக்க. வாயை முடிக்கிட்டு சாப்பிடுற வேலையை பாரு.
என் வாய் எப்படி கொதிச்சு புண்ணா போயிருக்கு பாத்தியல்ல. நான் என்ன பொய்ய சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். காரம்னா காரம், அப்படி ஒரு காரத்தை கொட்டி வச்சிருக்கீங்க. கடைக்கார கொட்டினானா இல்ல இங்க இந்த வீட்டுல இருக்கிற சதிகாரி யாராச்சும் கொட்டினாங்களான்னு யாருக்கு தெரியும்?
இங்க பாருங்க, எதுக்கு சும்மா வீண் பழிய போட்டுட்டு கிடக்கீங்க? உங்களால இந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே கிடக்கு. நீங்க சாப்பிட்றது தானே நாங்களும் சாப்பிட்றோம், நாங்க சாப்பிட்றது தானே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கையில எங்களுக்கெல்லாம் அடிக்காத காரம் உங்களுக்கு மட்டும் எப்படி அடிக்கும்?
அதானே அதிசயமெல்லாம் இருக்கு. ம், இருக்கொண்டு இருக்கும். பக்கத்து வீட்டு பல்லாட்டி பேசத பாரு, பாவி பையன் எவ அவ பண்ணா இந்த காரியத்தையும் தெரியல அவள. சை, எனக்கு இந்த மசாலா புரிய வேணாம், ஒரு மண்ணு வேணாம்.
அங்கிள், என்ன அங்கிள் இதெல்லாம்? உங்க மகனும் நானும் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சு சம்பாரிச்சு பணத்துல வாங்கினது தான் இந்த மசாலா பூரி. இவங்க என்னடா இது மண்ணுன்னு சொல்றாங்க, தூக்கி போட்டுருவேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு. அவங்களுக்கு ஒண்ணு நமக்கு ஒண்ணுன்னா கொடுத்தோம், ஆனா அவங்க எப்படி பேசுறாங்க பாருங்க.
அதானே ஏட்டி, இந்தா போனா போது ஐயோ பாவன்னு நாங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து ஸ்நாக்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் உனக்கும் ஒரு பிளேட்ல போட்டு கொடுத்தா நீ திருப்பிட்டு ஓவர பேசிட்டு கிடக்க. ஒழுங்கு மாதிரியே திங்கு. பணத்தோட அருமை தெரிஞ்ச இதை நீ மண்ணோட மண்ணா போடுவியா சொல்லு பாப்பா. நாளையில இருந்து இவளுக்கு எதுவும் சமைச்சு கொடுக்காதீங்க. வேணும்னா இவளை சொந்த காசுல சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டோம், அப்ப தெரியும் அருமை.
நான் என்ன பொய்ய சொல்றேன்? உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இதை தட்டுல இருக்குது சாப்பிட்டு பாருங்க, அப்ப தெரியும் இது காரமா இருக்கா இல்லையான்னு.
இது நல்லா இருக்கே, உங்க தட்டுல இருக்கிறதா எங்க தட்டுலயும் இருக்கு, எங்க தட்டுல இருக்கிறதா உங்க தட்டுலயும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க சாப்பிட்டு வச்சதை நாங்க எதுக்கு சாப்பிடணும்? எங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. உங்களுக்கு அதிகமா இருக்கிறத பார்த்தா ஒருவேளை நீங்க வேணும்ட்டே போய் சொல்றீங்களோன்னு தோணுது.
அடி ஆட்டுக்கறி, இதுல ஓ வளர்த்தனா ஆடுடி ஆடு, இன்னும் எவ்வளவு காலம் ஆடுற நானும் பாக்குறேன்.
இந்த பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இப்போ இந்த தட்டுல இருக்கிறது பூராத்தையும் வயசி எங்க கண்ணு முன்னாடி நீ சாப்பிடுற. அப்படி சாப்பிட்டுனாத்தியா நாளையில இருந்து நாங்க உங்களுக்கு சோறு கொடுப்பேன். இல்லாட்டி இதை சாப்பிட மாட்டேன்னு சொன்னியோ நீயே சம்பாரிச்சு சாப்பிட்டுக்க, அவ்வளவுதான் சொல்லுவோம். எங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க கூடாது.
ஆ அப்படி சொல்லுங்க அங்கிள்.
என்னது பூராத்தையும் நான் சாப்பிடுமா? ஒரு வாய் சாப்பிட்டதுக்கே இந்த வாய் போயிடுச்சு, வாய் கொப்பளமா கொப்பளிச்சு போயிடுச்சு. இது பூராத்தையும் சாப்பிட்டா அப்புறம் நான் உத்தரோடவே இருக்க மாட்டேனே.
சாப்பிடு, ஒழுங்கு மாதிரியே சாப்பிடு. என் கண்ணு முன்னாடியே உட்காந்து சாப்பிடு. இதை சாப்பிட்டாதான் நாளைல இருந்து நாங்க உங்களுக்கு சாப்பாடு போடுவோம். இல்லாட்டி நீயே சம்பாரிச்சு சாப்பிட்டுக்க. எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எதிர்த்த வீட்லயே கிடக்காங்களே, போனா போது நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு வாய் சாப்பாடு போடுங்கன்னு சொன்னது தப்பா போச்சுப்பா. அதனாலதான் அவங்களுக்கு சாப்பாடோட அருமை தெரியல. அவங்களே சம்பாதிச்சு சாப்பிட்டா அருமை தெரியும்.
ஆஹா, ஆளாளுக்கு ஒண்ணு கூட்டிட்டாங்களே. இப்போ இதை நான் மட்டும் சாப்பிடலன்னா நாளையில எனக்கு சோறு போட மாட்டாங்களே. ஆனா சாப்பிட்டா நான் உசுரோட இருக்க மாட்டேனே.
சாப்பிடுறீ,
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், வேற வழி. ஐயோ கொப்பளமா எரியுது, கொதிக்க கொதிக்க இருக்கே. ஏற்கனவே இது வேற சூடா இருக்கு, இதுல வேற மிளகா பொடியை கலந்து வச்சிருக்காளுக்கு போல இருக்கு. இன்னும் கொதிக்க கொதிக்க இருக்கு வாய் வேற. சாப்பிட்டாச்சு, போதுமா?
போய் தொலை.
ஐயோ அம்மா, இவ்வளவு காரத்தை சாப்பிட்டுவிட்டு பவுத்தால போகுமா வாயால போகுமான்னு தெரியலையே. ஐயோ அம்மா, தண்ணி தண்ணி டேங்க் எங்க இருக்குன்னு தெரியலையே.
ரொம்பத்தே திமிரு, காரமே இல்லாம காரம் காரம்னு நம்மகிட்டே போய் சொல்லிட்டு கிடக்கா.
எட்டி பச்சைக்கிளி சக்சஸ். என் அத்தைக்காரிக்கு வாய் வயிறு எல்லாம் பத்திக்கிட்டு எரியுது போலயே. ஏற்கனவே வெயில் வேற அதிகமா கொளுத்திட்டு கிடக்கு. இந்த வெயில்ல இவ்வளவு மிளகு பொடி சாப்பிட்டா அப்புறம் எங்க அத்தைக்காரி உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? உன்னை எத்தனை நாள் அந்த கிளவி திட்டி இருக்கோ, இப்ப நல்லா அனுபவிக்கிட்டோம் அனுபவிக்கிட்டோம். அதனால நல்லா எக்ஸ்ட்ராவா காரப்பொடியா இருக்கிறத பார்த்து போட்டிருக்கேன். நீ கவலையப்படாதே. இனி உன்னை பத்தி பேசவே பேசாது. அது வாய் வயிறும் பாக்குறத பத்தி அதுக்கு நேரம் சரியா போயிடும்.
Super D.
சம்மந்தி அம்மா எதுக்காக இப்படி பண்றாங்க சாப்பிடுற நேரத்துல? சரி விடுங்க. மாப்பிள என்ன மாப்பிள, நான் சொன்னதை பத்தி அப்புறம் என்ன முடிவு பண்ண வச்சிருக்கீங்க? நாட்டு வைத்தியக்காரரை கூப்பிடலாங்களா?
எல்லாம் உங்க விருப்பம் ஆச்சு. உங்களுக்கும் ஆசை இருக்கும். இந்தா சின்ன பொண்ணுமோ குழந்தை குழந்தைன்னு பேசிட்டு கிடக்கா. பாப்போம், ஒருவேளை இந்த மருந்து சாப்பிட்டும் எங்க எங்களுக்கு ஒரு நல்லபடியா குழந்தை பாக்கி கிடைக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா கூட இருக்கலாம். நாங்க வந்து அதை வேண்டான்னு சொல்லி வர்ற வாய்ப்பை தவிக்கிறதுக்கு விரும்பல. பெரியவங்க நீங்க ஆசைப்படுறீங்க, உங்க விருப்பம். சம்மந்தியம்மா, என்னதான் கால காலம் மாறி மருந்து மாத்திரைக்கு சாப்பிட்டாலும் அந்த காலத்தை பாட்டி வைத்தியம் ஒண்ணு கலக்கு. அதை பார்க்கும்போது நம்ம உடம்பு சரியாகும். நீங்க ஏதோ சொல்றீங்க, அதனால எல்லாரும் சம்மதம்னு சொல்றோம். இதனால நல்லபடியா என் மகனுக்கும் என் மருமகளுக்கும் ஒரு குழந்தை கிடைச்சா போதும். கண்ணை மூடத்துக்குள்ள ஒரு பேரனை பேத்திய பார்த்தா எங்களுக்கு சந்தோஷம் தான்.
சரிங்க சம்மந்தி, நான் அந்த நாட்டு வைத்தியக்காரர்கிட்ட பேசி என்ன விழா வரி எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். பணம் கூட நானே கொடுத்துறேன், நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். மாப்பிளுக்கு வேலை கிடக்கும், அவர் அவ்வளவு தூரம் வரமாட்டாரு. அதனால அந்த நாட்டு வைத்தியக்காரரை நம்ம வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்துடுறேன், சரிங்களா? அவங்க வந்து எப்படி சாப்பிட என்ன இருக்கணும் எப்படி என்னன்னு எல்லாத்தையும் அவர் சொல்லுவாரு. அவர் அதுக்கு அதுபடி கேட்டு இவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா இருந்தாங்களே போதும். கடவுளை வேண்டிக்கிடுவோம், வேற என்ன பண்றது சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு வழியில அந்த கடவுள் நமக்கு கை கொடுப்பாரு, கவலைப்படக்கூடாது அப்படிங்க. அப்ப நான் இன்னைக்கு சாயங்காலமா ஊருக்கு போறேன்.
ஆச்சி என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டு இருக்கலாம்ல?
ஏட்டியா போயிட்டு திரும்ப வரணும்ல, அந்த வைத்தியக்காரர் கூட்டு வரேன் சரியா? நான் போயிட்டு அவரை கூட்டிட்டு வர முடியும்.
ம் சரி ஆச்சி.